வாங்க, சுவையான பீட்ரூட் சாம்பார் குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கிலோ எடை உள்ள பீட்ரூட்டை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி, பூண்டு, மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கிங்க. குக்கரை வந்து கேஸ்கட் விசில் போட்டு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்த பிறகு ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். பருப்பு, பீட்ரூட் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பீட்ரூட் சாம்பாரை வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு முதல்ல அடுப்பான் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம் ஆட் பண்ணி பொரிய விடுங்க. 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வதக்கிக்கிங்க. 2 காஞ்ச மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சாம்பாரில் எடுத்து தாளிப்பை சேர்த்தோன்னா நமக்கு சூப்பரான சுவையான பீட்ரூட் சாம்பார் வந்து தயாராகிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும்.